வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மே ஐந்தாம் தேதி நடந்து முடிந்த லண்டன் மாநகருக்கான மேயர் தேர்தலில் ஒரு புரட்சி நடந்திருக்கிறது. இஸ்லாமியர் ஒருவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரது பெயர் சாதிக் கான். இவரது மூதாதையர்கள் பாகிஸ்தானியர்கள். தந்தை லண்டனில் பேருந்து ஓட்டுநராக பணியாற்றியவர். கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரை எதிர்த்து தொழிலாளர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சாதிக் கான் வெற்றி பெற்றிருக்கிறார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஜாக் கோல்டு ஸ்மித் பெரும் பணக்காரர். அவர் சாதிக் கானுக்கு எதிர்ப்பாக மதவெறியை தூண்டிவிட்டார். சாதிக் கான் ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி, லண்டன் நகருக்குள் இஸ்லாமிய தீவிரவாதத்தை கொண்டு வரப்போகிறார் என்றெல்லாம் அவர் செய்த பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்துவிட்டனர். அதே நேரத்தில் டெல்லியில் நடக்கிற சம்பவத்தையும் பார்ப்போம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கடந்த மூன்று மாத காலமாக மாணவர்கள் போராடி வருகிறார்கள். அவர்கள் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு, இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அப்சல் குருவை தூக்கு தண்டனைக்கு போடப்பட்டதை எதிர்த்து முழக்கமிட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். இவர்கள் தேச விரோதிகள் என்று சித்தரிக்கப்படுகிறார்கள். பல்கலைக்கழக நிர்வாகம் பல மாணவர்களை தேர்வு எழுத விடாமல் தடுத்து விட்டது. கன்னியாகுமரி உள்ளிட்ட பல மாணவர்களுக்கு பத்தாயிரத்திற்கு மேல் அபராத தொகையை விதித்து விட்டது. வடகிழக்கு மாநில மாணவர்களும் காஷ்மீர் மாணவர்களும் தலித் மாணவர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்றும் மாட்டுக்கறி விருந்துகளை நடத்துகிறார்கள் என்றும் பல்கலைக்கழக நிர்வாகம் குற்றம் சாட்டுகிறது. லண்டன் நகரத்தில் நடக்கின்ற மனித நேயத்தையும் இந்தியாவில் நடக்கின்ற மத வெறியையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியம். நன்றி.